பழனியப்பன் அவர்களை நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். ஒரு நல்ல சிறந்த பண்பாளர், ஏழை எளிய மக்களுக்கு பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டு கொண்டு இருப்பவர். அவருடைய இல்ல திருமண நிகழ்ச்சியிலே நாம் அனைவரும் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்து, மணமக்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில், மாநில செயலாளர் வீரபாண்டியன் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, நிறைவாக வாழ்த்துரை வழங்க இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க இருக்கிறார்கள். இந்த மணமக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறார் என்று சொன்னால், முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறத்தாழ ஒரு கோடியே முப்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ரெண்டு தாய்மார்கள், மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை பெறுகிற தாய்மார்கள் இந்த முதலமைச்சர் வாழ்க என்று அவர்கள் அவர்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். அத்தகைய தாய்மார்களின் வாழ்த்துக்களை பெற்றிருக்கிற முதலமைச்சர் உங்களுக்கு வாழ்த்து கூற இருக்கிறார். அதேபோல தமிழகத்தில் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவ மாணவிகள் அவருடைய கல்வி சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக மாதந்தோறும் ஆயிரம் உதவித்தொகை பெறுகிற அந்த மாணவ மாணவிகள் வாழ்த்து கூறுவது மட்டுமல்ல, முதலமைச்சரை அப்பா என்று அன்போடு அழைக்கிறார்கள். அத்தகைய மாணவ மாணவிகளின் வாழ்த்துக்களை பெற்றிருக்கிற முதலமைச்சர் உங்களை வாழ்த்த இருக்கிறார்கள். அதேபோல காலை உணவு திட்டம், ஏற்கனவே மதிய உணவு திட்டம் இருந்தது. இப்பொழுது அந்த காலை உணவு திட்டம் என்பது மிகப்பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு ஒரு அலட்சிய திட்டமாக தெரியலாம். சாதாரண ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் காலையில் உணவு அருந்தாமல் தான் பள்ளிக்கு சென்று வந்த நிலை இருந்தது. அதனை மாற்றி அனைத்து குழந்தைகளுக்கும் காலை உணவு திட்டம் நிறைவேற்றப்பட்டு அந்த குழந்தைகளெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். அந்த முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு வாழ்த்து கூற இருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் திருவண்ணாமலை செல்ல வேண்டும், பேசுகிறவர்கள் சுருக்கமாக பேச வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் நான் சுருக்கமாகவே முடித்து விடுகிறேன். இங்கே தோழர் thirumavalavan அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். மா பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியருடைய தலைமையில் முதல் நாளே, பிறந்த நாளுக்கு முதல் நாளே அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிற நிகழ்ச்சி சென்னையிலே மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. தோழமை கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் வருகை தந்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் பேசிய தோழர் thirumavalavan அவர்கள், முதலமைச்சருக்கு வாழ்த்து என்பது அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் அவர் முதலமைச்சராக வருவதற்கு நான் முன்மொழிகிறேன் என்று முன்மொழிந்தார். அதற்கு அடுத்து பேசிய நான் அவரது முன்மொழிவை நான் வழிமொழிகிறேன் என்று வழிமொழிந்தேன். இது எதற்கு குறிப்பு என்று சொன்னால், தமிழகத்தில் சிலர் தனக்குத்தானே முதலமைச்சர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு திரைப்படத்தில் காவல்துறையினர் ரவுடிகளை கைது செய்வார்கள். அங்கே இருக்கிற வடிவேல் நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் என்று வண்டியிலே ஏறிக்கொள்ளுகிற அந்த நகைச்சுவை காட்சியை பார்த்திருப்போம். அதே போல சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இங்கே நமது அணியில் இருக்கிற கட்சிகள் முதலமைச்சர் எங்களுடைய வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர் என்று தோழமை கட்சிகள் முன்மொழிகின்ற இந்த சிறப்பை நாம் பார்க்கின்றோம். தேர்தல் கூட்டணி வரும் போகும் என்று பொதுவாக சொல்வதுண்டு. பொதுவாக அறுபத்தி ஏழில் இருந்து தமிழ்நாட்டில் பல கூட்டணிகள் இருந்திருக்கிறது. எந்த ஒரு கூட்டணியும் ஓராண்டு காலத்திற்கு மேல் நீடித்ததாக வரலாறு இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஓராண்டு நீடிக்கும், அவ்வளவுதான், அதற்கு பிறகு நீடிக்காது. ஆனால் இன்றைய கூட்டணி நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையில் அமைந்திருக்கிற இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி பத்தாண்டு காலமாக நீடித்து நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் அதுவே மிகப்பெரிய சாதனை. ஆகவே வருகிற இந்த திருமணத்தின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களை கேட்டுக்கொள்வது, வந்திருக்கிற மக்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்வது, உற்றார் உறவினர்களை கேட்டுக்கொள்வது, வருகிற சட்டப்பேரவை தேர்தலிலும் நம்முடைய அணி வெற்றி பெற வேண்டும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என உங்கள் அனைவரின் சார்பாக முதலமைச்சருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மணமக்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.